வணக்கம். மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு போயர். பெயர் பிரியா. வயது 27. படிப்பு டிகிரி. வேலை பியூட்டி பார்லர். மாத சம்பளம் 20,000. நிறம் சிகப்பு. உயரம் 5.3. எடை 55. அப்பா இல்லை, அம்மா உண்டு. சொந்த வீடு, காலி நிலம் 5 சென்ட் உள்ளது. ஊர் பெருந்துறை. எதிர்பார்ப்பு படித்த நல்ல வேலையுள்ள சொந்த வீடுள்ள மணமகன். வயது 32க்குள். ஜாதகம் தேவையில்லை, அழகான மணமகன் தேவை. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், பவானி ஆகிய மாவட்டத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.